கீரையை தாங்க பொரியல் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் க ஒரு கட்டு கீரை எடுத்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு கை அளவுக்கு எடுத்து கட் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகாய் நாலு எடுத்து கட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கேங்க. இதுதான் புளிப்பு சுவை கொடுத்து நல்லாயிருக்கும் கீரைக்கு, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கடைசியாக தேங்காய் கொஞ்சம் போட்டு இறக்கிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். சட்டி காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியிறப்ப கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். செவந்து வரட்டும். இப்போது செவந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துனிங்கன்னா இந்த கீரைக்கு வந்து டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதனால் நல்லா பொடி பொடியாக வட்டமாக நறுக்கிக்கோங்க. நறுக்கி இது கூட சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. வதங்கினப்பயே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை போட்டு வதக்கிறப்ப தக்காளி வதங்குறதுக்காக இப்போவே உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த மாதிரி கீரை வந்து இந்த எல்லா கீரைக்குமே தக்காளி போடணுங்கிறது இல்லைங்க. இந்த செங்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் மாதிரி ஃப்ரையாக அப்படியே வறுத்து சாப்பிட்டா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி தக்காளி ஒன்று போட்டு நீங்கள் வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரச சாதத்து கூட தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இந்த அளவுக்கு இப்போ இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம கீரையை போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் விட்டுறாதீங்க. கழுவி நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். இதை இப்படியே போட்டு வதக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கலக்கி விட்டுட்டு மூடி போடாமல் வேக வைக்கணுங்க. கீரைக்கு வந்து எப்பயுமே மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. இதில் ஒரு ஆவிலே நல்லா வெந்துடும் கீரை. இந்த மாதிரி கிளறி சாதத்தோட டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் ஸ்கூலுக்கு போட்டு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காலையில் நீங்கள் கிளறி வச்சிங்கன்னா மத்தியானம் வரைக்கும் அந்த சாதத்தோடு சேர்ந்து நல்லா ஊறி இருக்கும் கீரை. அப்போ வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வித்தியாசமே தெரியாது, நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் இருக்கட்டும், திறந்த வேகையே இருக்கட்டும், அப்படியே வெந்துடும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அப்பப்போ இடையில கிளறி விட்டுருங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அப்பப்போ இடையில வந்து கிளறி விட்டுட்டு இருந்தேன். நல்லா வெந்து வந்திருக்கும், பார்க்கலாம். ஓகே, கீரை வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். தேங்காய் போட்டு ஒரே நிமிஷம் இந்த மாதிரி கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான சத்தான செங்கீரை வந்து பொரியல் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.